நாடார் குல வரலாறு. மாறன் நாடார்கள் வரலாறு. தென்னாட்டு நாடார் குலத்தின் முக்கிய பிரிவுகளில் ஒன்று மாற நாடார்கள். பாண்டிய நாட்டு நாடார்களுக்குள் காணப்படும் உட்பிரிவு மாற நாடார்கள். மாறநாடார் இது மருவி மாநாட்டார் என்றும் வழங்கும. மாறன் என்பது பாண்டிய ராஜாக்களின் விசேஷ பெயர்களில் ஒன்று என சேந்தன் திவாகரம் 2.23 கூறுகிறது. மாறநாடார் என்பவர்கள் பாண்டியர்களோடு தொடர்புடைய ஒரு நாடார் உட்பிரிவினர். மாற நாடார்கள் சந்திர குலத்தினர். மாறநாடு என்றால் பாண்டிய நாடு என்று அர்த்தம். மேலே சொல்லியபடி பாண்டிய ராஜகுலத்தவராய் ஆதி முதலே தட்சிண உத்தர மார்நாட்டில் வந்தமர்ந்து அதீனாதீனத்தையுடையவர்களா இருந்து வருபவர்களும் நாடார் ஜாதியில் குறிப்பிடத்தக்க ஜனத்தொகையுடையவர்களும் இப்பிரிவினராவர். மாறநாடாரில் பலர் தற்காலம் மாறநாட்டெல்கைக்கு அப்புறத்திலும் போய் வசிக்கிறவர்களாயிருக்கிறார்கள். மாறநாடாருக்கு கருக்கு பட்டையர் எனவும் ஒரு பேருண்டு. கருக்கு பட்டையர் என்ற இவர்கள் those of the sharp sword, அதாவது கூர்மையான வாளை உடையோர் என்று அர்த்தம் சொல்லியுள்ளார். Which subdivision is considered to be superior to the rest. இந்த உட்பிரிவினர் அந்தஸ்தில் மேலானோராக எண்ணப்படுகிறார்கள் என்று எட்கார் துரோஸ்டன் துறையை கொண்டு கவர்ன்மென்றார் தென்னிந்திய ஜாதிகள் குலங்களின் விவரமாய் தயாரித்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கருக்கு பட்டையர் முற்காலத்தில் பாண்டிய குல போர் வீரராக இருந்தவர்கள் ஆவர். கருக்குமட்டை என்று சொல்வது தவறான பதம் என்றும் திவான் பகதூர் நாகமையா அவர்கள் 19ஆம் நூற்றாண்டில் பதிப்பித்த திருவாங்கூர் ஸ்டேட் மானுயலில் குறிப்பிடுகிறார். கருக்கு பட்டயத்தார் மாற நாடார்கள் என்றும் அவர்கள் பாண்டிய மன்னர்களின் வழி வந்தவர்கள் என்றும் பிஜேஎம் குலசேகரராஜ் தனது நாடார் சமூக வரலாறு என்ற நூலில் குறிப்பிடுகிறார். கருக்கு பட்டயத்தார் என்ற மாற நாடார்களில் நிலைமைக்காரர்களும் நாடன்களும் அடங்குவர். ராபர்ட் எல் ஹார்ட்கிரேவ் என்பவர்தான் எழுதிய நாடார்கள் என்ற நூலில் மாற நாடார்கள் பாண்டிய வம்சத்தை சேர்ந்தவர்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். மாறநாடார்களில் பெரும்பாலானோர் தங்களின் குலதெய்வங்களாக கற்குவேல் ஐயனார், அருஞ்சுனை காத்த ஐயனார் போன்ற ஐயனார் தெய்வங்களை கொண்டுள்ளனர்.